இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, இன்று மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையும் கூட. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்று திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுங்கள். கண்டிப்பாக இந்த நாள் நடக்கக்கூடிய ஆராதனையிலும் திருப்பலியிலும் மற்றும் திவ்ய கருணை தரிசனமும் பெற்றவர்களாக, இன்னும் மிகுதியான ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக வாழ உங்களை அன்போடு வேண்டுகிறேன். மீண்டும் ஒரு முறை நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நேர்மறை சிந்தனையோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அமெரிக்க நாட்டில் ஒரு மருத்துவமனையில் ஒரு செவிலியர் நோயாளிகளை இரவு பகலாக கவனிக்கக்கூடிய ஒரு பணியில அவர் இரவு நேர டியூட்டியில இருந்தார். அவருடைய கவனக்குறைவால் அவர் ஒரு நாள் உறங்கி விடுகிறார். ஆகையால் கவனக்குறைவால் பார்க்காத சூழ்நிலையில் ஒரு நோயாளி அவருடைய வார்டுல இறந்து போய்விடுகிறார். இதை அறிந்த அந்த மருத்துவ நிர்வாகம் இந்த நர்சம்மாவை பணியிடம் நீக்கம் செய்கிறார்கள். இவர் எவ்வளவோ மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் கெஞ்சி கேட்டு இவரை மீண்டும் பணியில் அமர்த்தினார்கள், இவரை மன்னித்து. பிரியமான சகோதர சகோதரிகளே, தன்னுடைய தவற்றை உணர்ந்து அவர் இரவு டியூட்டியாக இருந்தாலும் அல்லது பகல் டியூட்டியாக இருந்தாலும் தன்னுடைய வேலையை சீரும் சிறப்புமாக செய்தார். அது மட்டுமல்ல, அமெரிக்க நாட்டில் செவிலியருக்கான உயரிய விருதையும் பெற்றார். சிறந்த செவிலியர், சிறந்த நர்சம்மா என்ற பெயரையும் பெற்றார் என்றால் அது மிகையாகாது. நிர்வாகமோ அல்லது அவரோடு இணைந்திருந்தவர்களோ அவருடைய குற்றத்தை சுட்டி காண்பிக்கவில்லை, மாறாக அவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டது. இந்த அருமையான நாளில் நம் குடும்பத்தில் அல்லது நமக்கு தெரிந்த நண்பர்கள், அறிந்தவர்கள் ஒரு சில குற்றமோ பாவமோ பலவீனமோ துரோகமோ விளைவிக்கின்ற போது நாம் அவர்களை மன்னிக்கின்றோமா? அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றோமா? அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கின்றோமா என்றால் அத்தனையும் இந்த நாளில் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. எத்தனை முறை மன்னிப்பது, எத்தனை முறை அவரை ஏற்றுக்கொள்வது, எத்தனை முறை அவருக்கு புத்திமதி கூறுவது, எப்போதெல்லாம் அவர் மாறுவார் என்று எவ்வளவு நாள் தான் காத்து கிடப்பது என்ற பலதரப்பட்ட கேள்விகள் நம் மத்தியில் எழத்தான் செய்யும்.
ஆண்டவர் இந்த நாளில ராயப்பரை பார்த்து மூன்று முறை கேட்கின்றார், நீர் என்னை அன்பு செய்கிறாயா, நீர் என்னை அன்பு செய்கிறாயா, நீர் என்னை அன்பு செய்கிறாயா என்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, இறை அன்பு அடுத்தது ஆடுகளை பேணி வளர் என்று கூறுகிறார். மூன்றாவது எனக்காக நீர் உயிர் விட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஏன் ஆண்டவர் இப்படி கேட்க வேண்டும்? ஏனென்றால் மூன்று முறை சேவல் கூவும் முன் என்னை மறுதலிப்பாய் என்று சொன்னதற்கு இணங்க ராயப்பர் மூன்று முறை ஆண்டவரை மறுதலித்தார். எனக்கு தெரியாது, அந்த ஆள் யார் என்று கூட எனக்கு தெரியாது, நீங்க யாரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அவருடைய குருவை யூதாசை விட இவர் மறுதலிக்கின்றார். அவன் ஒரு முறை காட்டிக் கொடுத்தான், இரவு நேரத்தில் இவர்தான் எங்களுடைய போதகர் என்று. ஆனால் ராயப்பர் தெரிந்தும் அறிந்தும் தன்னுடைய உயிரை காத்துக்கொள்ள மூன்று முறை மறுதலிக்கின்றார் சேவல் கூவும் முன். ஆகையால் தான் ஆண்டவர் இந்த நாளில சோதித்து பார்க்கிறார். கடைசியில் அவர், ஆண்டவரே உமக்கு தெரியாதா, நான் உன்னை எவ்வளவு அதிகமாக அன்பு செலுத்துகிறேன் என்று உனக்கு தெரியாதா என்று கேட்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்க்கையிலும் இப்படித்தான். ஆனால் மறுதலித்த ராயப்பருக்கு ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைக்கின்றார். இதோ நீர் என்னை அன்பு செய்ய வேண்டும், அந்த அன்பு நான் ஒப்படைக்கக்கூடிய மக்கள் மத்தியில் நீ காமிக்க வேண்டும். அந்த மக்களுக்காக, என்னுடைய நற்செய்திக்காக, அந்த இறை அரசுக்காக உன்னுடைய உயிரையும் நீ கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். இளமை பருவத்தில் நீ விரும்பியதுபடி நடந்து கொண்டீர், நீ சென்றீர் வந்தீர். ஆனால் ஒரு காலம் வரும், உம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ எனக்காக மடிய வேண்டும் என்று ராயப்பரை பார்த்து கூறுகிறார். பிரியமான சகோதர சோலே, ஒரு காலம் வரும், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு காலத்துல ஒரு நேரத்துல ஒரு பெரிய யூட்டர்ன் நடக்கும். அது ஒருவேளை ஆபத்தாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம், அல்லது மரண வேலைகள் இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய இழப்பாக இருக்கலாம், இறப்பாக இருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய யூட்டர்ன் கண்டிப்பாக ஒரு அனுபவத்தை ஆண்டவர் கொடுப்பார். அதை பயன்படுத்தி கொண்டு, அது உயர்வாக இருக்கலாம், தாழ்வாக இருக்கலாம், வசதி வாய்ப்பாக இருக்கலாம், பொருளாதார நிலையாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல ஆண்டவர் நம்மை நிச்சயமாக ஒரு பெரிய யூட்டர்னை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார்.
அதை பயன்படுத்தி கொண்டு இதோ மறுதளித்த ராயப்பரை ஏன் நீ மறுதளித்தாய் என்றெல்லாம் அவர் கேட்கவில்லை. பழையதை அவர் ஒருபோதும் கேட்கவில்லை, அதை நினைவுபடுத்தவில்லை. அவர் அத்தனையும் மறந்து போனது போகட்டும், இனி வரும் காலத்துல என்னை நீ முழுமையாக அன்பு செலுத்த வேண்டும். பிரியமான சகோதர சொல்லே, குடும்ப வாழ்க்கையிலும் இப்படித்தான் ஒரு சில நபர்கள் தவறு செய்கின்ற போது, வழிதவறி செல்கின்ற போது, அல்லது கடன் சுமையோடு இருக்கின்ற போது, அல்லது வியாதியோடு இருக்கின்ற போது, குடும்பத்தை விட்டு தனியாக இருக்கின்ற போது, அல்லது இதோ மந்தையை விட்டு தனியாக செல்லக்கூடிய அந்த காணாமற் போன மகனைப் போல, ஆட்டை போல, அந்த நாணயத்தை போல ஒரு சில நபர்கள் இருக்கக்கூடும். அவர்களை அப்படியே விட்டு விடுவதா? இல்லை, நம்மோடு இணைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு பெரிய தடையாக இருப்பது மன்னிப்பு. நாம் மன்னித்து அவரை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு நம்முடைய சொந்த பந்தங்களோடு நம்முடைய குடும்பத்தோடு இணைக்க முயற்சி எடுப்போம். ஆண்டவர் ஒருபோதும் பழையதை நினைப்பதில்லை. அவர் நம்முடைய பாவத்தையும் கூட அவர் நினைவில் கொள்வதில்லை. அவர் அத்தனையும் மறந்தவராக மன்னிக்கக்கூடிய தெய்வமாக இருப்பதால் இதோ நாமும் அந்த தெய்வத்தைப் போல வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இன்று வெள்ளிக்கிழமை திருதிய ஆண்டவரே, உம் இதயத்தைப் போல எங்களுடைய இதயம் இருக்கட்டும். நீ கனிவும் சாந்தமும் இரக்கமும் பரிவும் கொண்ட நபராக இருந்தீர். நாங்களும் பிறருடைய குற்றத்தை நாங்கள் மிகைப்படுத்தாமல், அதை பெரிதுபடுத்தாமல், ஏதோ அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு புரிந்து நாங்கள் இனியவர்களாக நல்லவர்களாக திருக்குடும்பமாய் உன் இதயம் தாங்கியவர்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.